Hi friends, welcome to Revathi Pooja Lifestyle. ரொம்ப நாள் கழித்து லாங் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, தைப்பூச வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் எப்படி வழிபாடு பண்ணியிருக்கிறத உங்களுக்கு வீடியோவாக எடுத்து ஷேர் பண்ணியிருக்கேன். கிழமையே நான் வந்து பூஜை பாத்திரத்தெல்லாம் வாஷ் பண்ணி சந்தனம் குங்குமம்லாம் வச்சு பூஜை ரூமை வந்து ரெடி பண்ணியாச்சு. அதே மாதிரி திங்கக்கிழமை வந்து காலையில் செவ்வாய் ஓரையில் 6லேருந்து 7 அந்த டைமில் வந்து முருகருக்கு வந்து 6 மண் அகல் விளக்கில் வந்து விளக்கேற்றி நெய்வேத்தியம் வந்து பால் வச்சு தான் வழிபாடு பண்ணேன். ஈவினிங் மேலே தான் முருகருக்கு வந்து படையல் போட்டு பூஜை பண்ணியிருந்தேன். நான் இல்லை வீட்டில் பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா முருகர் கோயிலுக்கும் போயிருந்தேன். அங்கேயும் சுவாமிக்கு வந்து விளக்கேற்றிட்டு அர்ச்சனையும் பண்ணிட்டு வந்திருந்தேன். நான் வந்து எப்படி விரதம் இருந்தேன்னா, 6 நாட்கள் விரதம் இருந்தேன். கிருத்திகை நாட்களை ஸ்டார்ட் பண்ணி தைப்பூசம் வரைக்கும் நான் விரதம் இருந்தேன். வெறும் காலையிலையும் மாலையிலையும் முருகருக்கு வந்து விளக்கேற்றி 108 தடவை வந்து ஓம் சரவணபவ வந்து எழுதியிருந்தேன். அதே மாதிரி வேல்மாறரும் கேட்டிருந்தேன். வெறும் பால் பழம் மட்டும்தான் சாப்பிட்ருந்தேன் நான். தைப்பூசம் எப்போவுமே நான் மறக்க மாட்டேன். எதுக்காகனா அந்த நாட்களில் தான் எங்கள் அப்பா இறந்தார். நாங்கள் எல்லாருமே அப்பா வந்து முருகர்கிட்ட தான் போயிட்டாருன்ட்டு நினச்சிட்ருக்கோம். அதே மாதிரி எப்போவுமே தைப்பூசம் நாட்கள் வந்ததுன்னா அப்பாவுக்கு வந்து திவசம் வந்து பண்ணுவாங்க அம்மா வீட்டில். நான் எப்போவுமே மிஸ் பண்ணிகிட்டே இருக்கேன். அந்த முதல் வருஷம் திவசத்துக்கு தான் போயிருந்தேன். மீதி வருஷத்துக்கெலாம் நான் போகவே இல்லை. எங்கள் அம்மாவும் கூப்பிட்டுட்டே இருக்காங்க, என்னாலும் போக முடியாமல் சுச்சுவேஷன் வந்துக்கிட்டே இருக்குது.
கிட்ட முருகர் சிலை இருக்குது. அந்த சிலைக்கு வந்து பால் அபிஷேகமும் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி வெற்றிலை தீபமும் ஏற்றிருந்தேன் நான் முருகருக்கு. எப்போவுமே கிருத்திகை நாட்களில் மாவிளக்கு தான் ஏற்றுவேன். இந்த தைப்பூச நாட்களில் வந்து திணை மாவு தான் நான் விளக்கேற்றி பூஜை பண்ணியிருந்தேன் முருகருக்கு. பால் அபிஷேகம்லாம் சுவாமிக்கு பண்ணி முடிச்சுட்டு ஒரு சின்ன மணப்பலகை எடுத்திருக்கேன். அந்த மணப்பலகையில் வந்து வேல் வரைஞ்சி அந்த வேலுக்கும் அலங்காரம்லாம் பண்ணி பூஜையை வந்து நிவர்த்தி பண்ணியிருந்தேன் நான்.
டெய்லி நான் ஷார்ட் வீடியோ தான் போடுறேன். லாங் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணவே இல்லை. என்னால் முடிஞ்ச வரைக்கும் இனிமேல் வந்து லாங் வீடியோ கூட நான் போஸ்ட் பண்ணுறேன். எப்போவுமே என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த பூஜா வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள்.